முந்தானா வந்து அவருக்கே தெரியல என்ன பேசுறோம், என்ன நிதானம் எல்லாம் இல்ல. அவர் கேட்கிறாரு கச்சத்தீவை மீட்கணும்னு. கொடுத்த குற்றவாளிகள் யார்? அன்று 74ல பிரதமரா இருந்த இந்திரா காந்தியும் முதலமைச்சரா இருந்த கருணாநிதியும் தானே குற்றவாளிகள். கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்த குற்றவாளி. இன்னைக்கு கச்சத்தீவை பத்தி பேசலாமா? எதுக்கு பேசுறாரு ஸ்டாலின்? கரூர்ல அவருடைய அரசாங்கம், அவரோட டிபார்ட்மெண்ட் it has collapse. அதனால ஆகவே இந்த திமுக எப்பவுமே தகுடுதத்த பொலிட்டிக்கல் பார்ட்டி. அவங்கள்ட்ட பொலிட்டிக்கல் ஆனஸ்டி கிடையாது. காரணம் என்னன்னு சொன்னா, நீட்டு யார் கொண்டு வந்தது? 2010ல திமுக அமைச்சர் காந்தி செல்வன் நாடாளுமன்றத்துல நீட் மசோதாவை முன்மொழிகிறார். திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு தான் நீட்டு கொண்டு வந்தது. நான் கேட்கிறேன், வெட்கமே இல்லாம நீட்டுக்கு எதிராக திமுக பேசலாமா? முதலமைச்சர் பேசலாமா? Is it not height of dishonesty? திமுகவுக்கு அரசியல் ஒழுக்கம் கிடையாதுங்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணம்.